நான் சட்டமன்றத்தில் கேட்டது ஒரு வேளாண்மை கல்லூரி வேண்டும் என்றேன். பாலூரையும் பாலூருக்கு அருகாமையில் இருக்கிற மலைப்பகுதியும் இணைத்து ஒரு வேளாண்மை கல்லூரி அறிவிப்பிற்கான வேண்டுகோளை நான் முன்வைத்தேன். அதை குறித்து நான் பரிசீலிக்கிறேன் என்று வேளாண்மைத்துறை அமைச்சர்கள் சொன்னார். ஒன்று, அந்த இடம் வேளாண்மை பல்கலைக்கழகம் வருவதற்காக எடுக்கிறீங்களா, இல்ல தோல் தொழிற்சாலை வருவதற்காக எடுக்கிறீங்களா, இல்ல கெமிக்கல் இன்று சிப்காட்டை நாசமாக்கி தெற்காசியாவிலே மனித இனம் வாழ்வதற்கு லாய்க்கற்ற இடம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற அது போன்ற இன்னொரு தொழிற்பூங்கா என்கிற பேரை சிப்காட்டு கொண்டு வர போறீங்களா? ஏன் எல்லாவற்றையும் மறைக்கிறீங்க? மாவட்ட நிர்வாகம் ஏன் மறைக்குது? பொதுமக்களை அச்சுறுத்தி பீதியை உண்டாக்கி அறுவடை செய்வதற்கு 3 மாத காலம் அவகாசம் தாருங்கள் என்று விவசாயிகள் கேட்டபோது கூட தர மறுத்து இந்த காட்டு மிராண்டித்தனத்தை ஏன் செய்தார்கள் என்று கேள்வி எழுப்புகிறேன். ஏற்கனவே NLC நான் பேச்சுவார்த்தை சீஃப் செக்ரட்டரியோடு முதலமைச்சரோடு பேச்சுவார்த்தையில் 3 கட்டம் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது சேத்தியாத்தோப்பு பகுதியை ஒட்டிய நெல் வயல்களை அழித்தீர்கள். சென்னை உயர்நீதிமன்றம் தானாக அந்த வழக்கை விசாரித்து அதிலே உங்களை கண்டித்து அந்த பருவம் அறுவடை செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும், ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுகிறீர்கள் என்று எச்சரித்து கண்டித்தது. ஏற்கனவே இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், காவல் அதிகாரிகள் உயர்நீதிமன்றத்தினுடைய கண்டிப்புக்கு ஆளாகி இருக்கிறீர்கள். அப்படி இருக்கின்ற போது இன்றைக்கு மலையடியூர் குப்பம் உள்ளிட்ட பெத்தாங்குப்பம் உள்ளிட்ட இந்த பகுதிகளை இவ்வளவு அவசர அவசரமா விவசாய நிலத்தை அழிக்க வேண்டிய அவசியம் என்ன? மூன்றாவது, என் தொகுதியில அங்குச்செட்டிப்பாளையத்துல ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அருந்ததிய மிக பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் அவர்களுடைய வீடுகளை எல்லாத்தையும் நீங்க இடிக்கிறீங்க. panruti டவுன்ல 300 வீட்டை இடிச்சு தரமட்டமாக்கி இருக்கிறீங்க. நெல்லிக்குப்பம் பகுதியில அங்க இருக்கிற பூர்வீகுடி மக்களுடைய வீட்டை இடிக்கிறீங்க. இதெல்லாம் இந்த அதிகாரம் எல்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தா? அரசு அதிகாரிகளை நான் கேட்கிறேன். இதையெல்லாம் குறித்து நான் சட்டமன்றத்தை பேசுகின்ற போது அதெல்லாம் நாங்கள் எங்க அரசு அவசரப்படாது, நாங்கள் மக்களுடைய குடியிருப்புகளுக்கு அப்படி முன்னெச்சரிக்கை இல்லாமல் அவங்களுக்கு மாற்று இடம் மாற்று வீடு கட்டி தராம எந்த குடியிருப்புகளையும் நாங்கள் காலி செய்ய மாட்டோம்னு சொன்னீங்க. விவசாயிகள் விளைநிலையத்தில் விவசாயம் செய்கிற விவசாயத்தை நாங்கள் அழிக்க மாட்டோம்னு உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டிய போது தமிழ்நாடு அரசு அட்வொகேட் ஜெனரல் சொன்னாங்க. இன்னைக்கு எந்த அடிப்படையில் இன்னைக்கு இந்த மலைப்பகுதியில் எங்களுடைய மலை கிராமத்துடைய விவசாயத்தை நீங்க அழிச்சிங்க? ஆண்டுக்கு ஒரு முறை வருமானத்தை ஈட்டி தருகிற எங்க முந்திரி மரங்களை வேரோடு புடுங்கி ராட்சத இயந்திரங்களை கொண்டு எரிச்சு எங்களுடைய குடலை புடுங்கின மாதிரி, எங்களுடைய நுரையீரலை புடுங்கின மாதிரி, எங்களுடைய இதயத்தை அப்படியே நீங்க கத்தி கொண்டு கீறி புடுங்கி வீசுன மாதிரி வீசி இருக்கிறீங்களே. இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை செய்வதற்கு அதிகாரம் தந்தது யார்? இதற்குரிய பதிலை தமிழக முதலமைச்சர், தமிழக வருவாய்த்துறை அமைச்சர், தமிழக வேளாண்மைத்துறை அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர் எனக்கு அளிக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக பாதிக்கப்பட்ட மக்களை திரட்டி, பாதிக்கப்பட்ட விவசாயிகளை திரட்டி, வீடு நிலங்களும் பட்டா கேட்டு போராடி இருக்கிற மக்களுடைய வீடுகளை இடித்து தரமட்டமாக்குற இந்த அநியாய அக்கிரமத்தை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம்.